வணக்கங்க. இப்போ நாம் ஒரு சொத்து வாங்க போகிறோம். அது வீடாக இருக்கலாம், வீட்டு மனையாக இருக்கலாம், விவசாய பூமியாக இருக்கலாம், கட்டடங்களாக இருக்கலாம். அதனோட உரிமை மாற்றத்தை வந்து நம்ம முழுமையாக பூர்த்தி செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவின் மூலம் நம்ம எல்லாத்துக்குமே நான் தெரியப்படுத்துகிற விஷயம். இப்போ உரிமை மாற்றம் எப்படி நடக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாம் தெரிஞ்ச விஷயந்தான். விற்பவர் வாங்குபவர் ரெண்டு பேருமே வந்து பத்திரப்பதிவு அலுவலகத்துக்கு போகிறோம். அங்கே போய் ரெண்டு சாட்சிகள் முன்னாடியில் அந்த உரிமை மாற்றத்தை நம்ம பதிவு செஞ்சு கிரைய பத்திரமாக நம்ம வாங்கிக்கிறோம். விற்பவர் என்ன எழுதி தர்றாருன்னா, வாங்குபவரிடமிருந்து சொத்துக்குரிய முழு தொகையும் நான் வாங்கிட்டேன், இனிமேல் இந்த சொத்து குறித்து எனக்கோ எனது வாரிசுகளுக்கோ எந்த விதமான உரிமையும் பின்தொடர்ச்சியும் கிடையாது. இன்றைய தேதியிலிருந்து இந்த சொத்தின் முழு உரிமையாளர் இந்த வாங்குபவர் தான் நம்ம பெயரை குறிப்பிட்டு நம்மளுக்கு கொடுத்துறாரு. அப்போ அந்த பதிவு முழுமையாக சட்டப்பூர்வமாக உரிமை மாற்றம் நடந்து விடுகிறது. அந்த பதிவு நடைபெற்றதில் நாளிலிருந்து அந்த சொத்தின் முழு உரிமையானது வாங்குபவராகிய நமது பெயருக்கு தான் வந்து விடுகிறது. அதுக்கு வந்து வேறு யாரும் உரிமை கொண்டாட முடியாது. அப்படி உரிமை கொண்டாடினாலும் அது செல்லாது. இது ஒரு சட்டபூர்வமான உரிமை மாற்றம். சரி, இது மட்டும் போதுமா? நம்ம கிரயம் பண்ணிட்டோம், பதிவு அலுவலகத்தில் வச்சு கிரயம் பண்ணிட்டோம், இனிமேல் இந்த சொத்துக்கு உரிமையாளர் நாம தான் அப்படின்னு இருந்துட முடியுமா அப்படின்னு பார்த்தா கூடாதுங்க. அதில் ஒரு கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த உரிமை மாற்றத்தை வந்துங்க நாம் கிராம நிர்வாக அலுவலகத்தில் இருக்கிற நில பதிவேடுகளில், நில ஆவண பதிவேடுகளையுமே அந்த உரிமை மாற்றத்தை நம்ம பதிவு செஞ்சிடணும். இது சட்ட விதிகளின்படி அது வந்து தானாகவே எப்போ வந்து அந்த கிரைய முடியுதோ, பத்திரப்பதிவு முடியுதோ, அது ஒரு குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள்ளே வந்து அந்த உரிமை மாற்றம் தானாகவே மாறிவிட வேண்டும் அப்படிங்கிறது அரசாங்க நடைமுறை. ஆனால் சில நிர்வாக சிக்கல் அல்லது சில பிரச்சனையினால் பணி சுமைகள் அப்படிங்கிறதுனால அது இப்போ உரிமை மாற்றம் தானாக நடைபெறதில்லை. நாம் அதை அதுக்கு ஒரு முறையாக விண்ணப்பிச்சு அந்த உரிமை மாற்றம் நாம் செஞ்சு இந்த பத்திரப்பதிவு அலுவலகத்தில் நடந்த பதிவை உரிமை மாற்றத்தை வந்து அங்கே வருவாய் பதிவேடுகள்லையுமே நாம் பதிவு செய்யணும். அப்போ தான் வந்து அது முழுமையாகும். இதுக்கு நம்ம புரிகிற மாதிரி ஒரு விளக்கம் உங்களுக்கு சொல்கிறது எப்படி அப்படின்னா, இப்போ ஒரு வாகனம் நாம் வாங்குகிறோம். அந்த வாகனம் வாங்கியில் வந்து நம்ம விற்பனையாளர்கிட்ட போகிறோம். வாகன விற்பனையாளர், அது ஒரு 2 சக்கர வாகனம், 4 சக்கர வாகனம், எதாக வேணால் இருக்கலாம். போய் வாகனத்தை பார்க்குற, வாகனம் பிடிச்சிருக்கு, அதுக்குண்டான முழு தொகையும் நம்ம கொடுத்துட்றோம். உடனே அவங்களுக்கு வந்து அவங்களும் ஒரு முறையான பில் ரசீது போட்டு நம்மளுக்கு கொடுத்துட்றாங்க. ஜிஎஸ்டி எல்லாம் உண்டான முறையான பில் ரசீது போட்டு நம்மளுக்கு கொடுத்துட்றாங்க. அப்போ அதிலிருந்து வந்து அந்த வாகனத்தோட உரிமையாளர் யார் அப்படின்னா நாம தான்.
அது அந்த வாகனம் நம்மளுக்கு தான் சொந்தம். இதில் எந்த விதமான மாறு கருத்துக்களும் கிடையாது. சட்டபூர்வமாக அந்த வாகனம் நம்மளுக்கு தான். சரி, அதோடு விட்டுட முடியுங்களா? முடியாதுல்ல. ஏன்? அரசாங்க பதிவேடுல இந்த வாகனம் யாருக்குன்னு கண்டிப்பாக பதிவு செய்யணும். செஞ்சாதான் அந்த வாகனத்துக்கு உரிமை நாம் கொண்டாட முடியும். நாளைக்கு அது ஒரு விபத்தில் சிக்கிட்டு அதுக்கு ஒரு நஷ்டீடு நாம் கோரணும். எப்படி கோர முடியும்? என்னோடய பில் இருக்குது, ரசீது இருக்குது அப்படின்னு கேட்டால் கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்களுங்க. ஆர்சி புக்கு கொடுங்க அப்படிம்பாங்க. அப்போ ஆர்சி புக்கில் நம்ம பேர் இருக்கணும். அப்போ இருந்தால் தான் நம்மளுக்கு அந்த நஷ்டீடு கிடைக்கும். அதுக்காகத்தான் உடனே வந்து அதை வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் அந்த வாகனத்தை பதிவு செஞ்சு அதுக்கு ஒரு பதிவு எண் கொடுத்துட்றாங்க. அந்த பதிவு எண் பேர் தாங்க பட்டா எண். அந்த பட்டா புத்தகத்துக்கு பேர் தான் ஆர்சி புத்தகம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். பில் ரசீது, வாகனத்துக்கு உண்டான பில் ரசீது தான் கிரையப்பத்திரம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து அங்கே ஆர்சி புக் இருக்குங்களே, அந்த ஆர்சி புத்தகம் தான் பட்டா புத்தகம், வாகன பதிவு எண் தான் பட்டா எண். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நம்ம வெறுமே கிரைய பத்திரத்தோடு வந்துட்டோம் அப்படின்னா அங்கே அரசாங்க பதிவேட்டுக்கு அது போகலை அப்படின்னா அந்த சொத்துக்கு யார் உரிமையாளர் அப்படிங்கிறது வந்து அரசாங்கத்துக்கு தெரியாது. அப்போ அதை நம்ம முறையாக அந்த பதிவேட்டில் வந்து நம்ம பயிர் அதில் பதிவு பட வேண்டிய பதிவு செய்ய வேண்டியது வந்து நம்மளோட முக்கியமான பொறுப்பாகும். ஏன்னா அரசாங்க கவனிக்கல, ஏதோ ஒரு நிர்வாக பிரச்சனையால் கவனிக்காமல் விட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த உரிமையாளரான நம்மளுக்கு தான் பிரச்சனை. இப்போ வாகனம் வந்து ஒரு சேதமாகுது, விபத்தில் சேதமாகுது, நஷ்டீடு நம்ம கோர்றோம். அப்போ வந்து அதன் உரிமை வந்து நம்ம பெயரில் இருந்தால் தானே நம்ம அதுக்கு உரிமை கோர முடியும், இல்லைன்னா முடியாதுல்ல. அதே மாதிரி என்னங்க, இந்த சொத்து வந்து நம்ம கிரையம் வாங்கிக்கிறோம் பதிவு செஞ்சு, அப்போ வந்து அங்கே நில வருவாய் பதிவேடுகளில் வந்து நம்மளுடைய பெயர் அதில் வந்து மாற்றம் அங்கே பதிவு செய்யப்பட வேண்டும். அப்படி பதிவு செய்யப்பட்டால் மட்டும்தான் நாளைக்கு அந்த சொத்தில் வந்து நம்ம ஒரு வீடு கட்ட முடியும், ஒரு அந்த சொத்தை வச்சு ஒரு வங்கி கடன் வாங்க முடியும். இது போன்ற விஷயங்களுக்கு வந்து நம்ம அங்கே போகையில் சொத்து ஆவணங்கள், அந்த கிரைய ஆவணத்துலேயுமே நம்ம பேர் இருக்கணும், அந்த வருவாய் பதிவேடுலேயுமே நம்ம பேர் இருக்கணும். இந்த ரெண்டுலேயும் ஒரே மாதிரி பேர் இருந்தால் தான் எந்த வித சிக்கலும் இல்லாமல் அவங்க பார்ப்பாங்க அதிகாரியாக, ஓ பேர் வந்து இவங்க இதுக்குண்டான ஆவணத்துலேயும் இவங்க பேர் இருக்குது, கிரைய ஆவணத்துலேயும் இருக்குது, பட்டாவிலையும் இவங்க பேர் இருக்குது, இவங்க தான் உரிமையாளர்னு அவங்க முடிவு செஞ்சு தீர்மானித்து மேற்கொண்டு நம்மளுக்கு அனுமதி தர்றது அல்லது என்ன விண்ணப்ப வங்கியாக இருந்தால் இவ ஏதோ உரிமையாளர்னு சொல்லி இவங்க கடன் தரலாம் அப்படிங்கிறது வந்து மேற்கொண்டு நடவடிக்கைகள் அவங்க சொல்லுவாங்க. ஆக இடத்தின் உரிமை அரசாங்க பதிவேடுகளில் பதிவு செய்யப்பட வேண்டும் என்பது தான் இதில் ஒரு கருத்துங்க. இந்த இடத்துல சில குழப்பங்கள் சமூக ஊடகங்கள் தான் படிச்சிருக்கிறோம், ஆனால் நடைமுறையில் அப்படி இருக்கிற மாதிரி இல்லை. என்ன அப்படின்னா, பட்டாவில் யார் பெயர் இருக்கிறதோ அவர் தான் இந்த இடத்தோட உரிமையாளர். கிரையப்பத்திரத்தில் இருந்தால் செல்லாது, பட்டாவில் யார் பெயர் இருந்தால் அதுதான் செல்லுங்க கிடையாதுங்க.
அப்படி கிடையவே கிடையாது. அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அந்த பட்டாவில் யார் பெயர் இருக்குதோ அவங்க தான் இடம் உரிமையாளர் அப்படிங்கிறதுல எந்த மறுகருத்து இல்லை. அப்படிங்கிற பட்சத்துக்கு அது சரியான விஷயங்கள் தான். அதற்காக யார் வேண்டுமானாலும் அந்த இடத்துல வந்து இன்னொருத்தர் பெயரை லஞ்சம் கொடுத்து ஒருத்தரோட இடத்த பட்டாவில் வந்து இன்னொருத்தர் பெயரை சேர்த்தி நான் தான் இடத்துக்கு சொந்தக்காரரு, பட்டாவில் என்னோடய பெயர் இருக்குது, அதனால் நான் தான் இந்த இடத்து உரிமையாளர்னு கண்டிப்பாக உரிமை கொண்டாட முடியாது. முதல்ல இப்படி வேணால் இருந்திருக்கலாம். இப்போல்லாம் சட்ட விதிமுறைகள் கெடுபிடிகள் அதிகமாகிடுது. நில அபகரிப்பு வழக்கு இருக்குதுங்க, குற்றப்பிரிவு இருக்குது, உள்ளதுக்கு போட்டுருவாங்க. இந்த இடம் பட்டாவில் ஏதோ பணத்தை கொடுத்து பட்டாவை மாற்றி அந்த பட்டாவில் நம்ம பேரை சேர்த்தி இந்த இடம் எங்களுக்கு தான், அதனால் வந்து நான் தான் இதுக்கு உரிமையாளர்னு சொல்லி நம்ம உரிமை கொண்டாடுனா உள்ள ஜெயிலுக்குள்ளே தான் போகணும், சிறைக்கு போயிடணும். ஆனால் அப்படியெல்லாம் செய்ய முடியாதுங்க. முறையாக உரிமை பரிமாற்றம் நடந்திருக்க வேண்டும். பத்திரப்பதிவு அலுவலகம் மூலம் உரிமை பரிமாற்றம் நடந்திருக்க வேண்டும். அந்த நடந்து ஒரு முறையான ஆவணங்கள் நம்மகிட்ட இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த பட்டாவில் உரிமை மாற்றம் செய்ய முடியும். மாறாக வேறு எந்த விதத்தில் அந்த உரிமை மாற்றம் செய்திருந்தாலும் அது செல்லாது. அது வந்து வழக்கு தொடுத்து அதை நீக்கிவிடலாம். இந்த பிரச்சனையெல்லாம் எதுக்குங்க? நாம் வந்து உரிமை மாற்றம் செய்கிறோம். பட்டா அந்த பத்திரப்பதிவை முடித்த உடனேயே நம்ம பேரில் உரிமை மாற்றம் செஞ்சுட்டா வேலை முடிஞ்சது. இடையில யாதாவது வந்து அந்த பட்டாவில் வந்து இன்னொருத்தர் பேர் சேர்த்திருந்தாலோ அல்லது நமது பெயர் விடுபட்டிருந்தாலோ ஏதோ ஒரு நிறைய நிர்வாக கோளாறுல ஏதோ ஒரு தவறு நடக்கிற வாய்ப்பு இருக்குது. அப்படி ஏதாவது நடந்திருந்தால் அதை வந்து நம்ம முறையாக விண்ணப்பித்து நமது பெயர் அதில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். இது வந்து நம்ம உடனே செய்கிறதுங்க. அதனால் ஒரு சொத்தோட உரிமை வந்துங்க கிரைய பத்திரத்தின் மூலம் உறுதிப்படுத்தப்பட்டாலும் அது வருவாய் பதிவேடுகள்லையுமே அது பதியப்பட வேண்டும். அதை வந்து நம்ம முறையாக நம்ம கண்காணிக்கிறது நம்மளோட வேலை தான். இதை வந்து நம்ம முறையாக செய்யணும் அப்படிங்கிறதா என்னோட வேண்டுகோளுங்க. இதில் அடுத்தது வந்து இந்த பட்டா என்ன, அது என்ன நோக்கத்துக்காக கொண்டு வரப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பற்றியெல்லாம் அடுத்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றிங்க.